Hello friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா thalapakatti mutton biryani. இந்த பிரியாணி நீங்கள் ஒரு தடவை செஞ்சுட்டீங்கன்னா இதோட டேஸ்ட்டுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் thalapakatti mutton biryani. இது கூடவே சைட் டிஷ்க்கு மட்டன் தால்ச்சா வச்சுன்னு இந்த ரெண்டு ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த பிரியாணிக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா அரைக்க போகிறோம். இந்த தலப்பாக்கட்டி பிரியாணிக்கு இந்த மசாலா தான் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த மசாலாவில் என்னென்னலாம் நான் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தடவை நீங்கள் அரைச்சி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் மறுபடியும் எப்போ பிரியாணி செய்கிறீங்களோ அப்போ கூட நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். 3 பிரியாணி இலை, ஒரு ஜாதிபத்திரி, 2 துண்டு பட்டை, ஒரு கருப்பு ஏலக்காய், 2 அன்னாச்சி பூ, ஒரு சின்ன துண்டு கல்பாசி, 3 ஏலக்காய், 6 கிராம்பு, 1/4 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் ஜீரகம், 3/4 ஸ்பூன் சோம்பு. இது கூடவே 6லேருந்து 7 முந்திரி பருப்பும் சேர்த்துட்டு வறுக்கெல்லாம் தேவையில்லை, அப்படியே மிக்சி ஜாரில் இந்த மாதிரி நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க. இந்த பொடியை நீங்கள் ஒரு தடவை அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா தலப்பாக்கட்டி பிரியாணி செய்யும்போது நீங்கள் எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மசாலா நம்ம அரைச்சிக்க போகிறோம். 15லேருந்து 20 சின்ன வெங்காயம், 10 பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 6 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்து தான் இதை செய்யணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மசாலா அப்படியே இருக்கட்டும். இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு 800 கிராம் அளவுக்கு மட்டன் வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு மட்டன் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து 10லேருந்து 15 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மட்டன் நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு பிரியாணி செய்கிற பாத்திரம் சூடு பண்ணிக்கலாம். நான் 5 லிட்டர் ப்ரெஷர் குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நெய்யும் எண்ணெயும் கலந்து ஊற்றிட்டு நல்லா சூடானதுக்கு அப்புறம் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாலாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வந்து பச்சை வாசனை போக வதக்கிக்கணும். நம்ம வதக்குனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட வாசனைலாம் வெளியில் வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி இந்த மாதிரி திக்காக வந்ததுக்கு அப்புறம் வேக வச்ச மட்டன் சேர்த்துக்கணும். தண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு மட்டன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், நம்ம அரைச்ச மசாலா இருக்கு இல்லையா பிரியாணி மசாலா, அதையும் சேர்த்துட்டு 2 குழிக்கரண்டி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர், ஒரு கைப்பிடி புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். நம்ம அரைச்ச மசாலா, புதினா இலை, தயிர், மிளகாத்தூள் இது எல்லாமே நல்ல மட்டனோட சேர்ந்து வரா மாதிரி இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது அரிசி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். மட்டன் வேக வச்ச தண்ணி நான் 3 டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, பாதி லெமன் ஜூஸ் பிழிஞ்சிட்டு நல்லா கலந்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் 2 டம்ளர் அரிசி சேர்த்துக்கிறேன். நான் இந்த இடத்துல சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். எப்போன்னு கேட்டிங்கன்னா பிரியாணி பாத்திரம் நம்ம சூடு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போவே அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சுட்டோம்னா இந்த ஸ்டேஜில் அதை சேர்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஹை ஹீட்லேயே வச்சுட்டிங்கன்னா அரிசியும் தண்ணியும் இந்த மாதிரி நல்லா சமமாக வந்துடும். இப்போ நம்ம தம் போட்டுடணும்.
பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணுறீங்கன்னா 1க்கு 1.5ங்கிற கணக்கில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிரியாணி செய்கிறப்பவே இன்னொரு பக்கம் தோசைக்கல்லையும் நான் சூடு பண்ணி வச்சுருந்தேன். இப்போ தோசைக்கல்லும் பாருங்கள் நல்லா சூடாயிட்டு இருக்கு. இப்போ இந்த பிரியாணி பாத்திரத்தை அது மேலே தூக்கி வச்சுட்டு அதுக்கும் மேலே ஒரு மூடி போட்டு மூடிட்டு அதுக்கும் மேலே ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணியோ இல்லை இந்த மாதிரி வெயிட்டோ தூக்கி வச்சுட்டிங்கன்னா ஆவியெல்லாம் வெளியில் போகாமல் அரிசி நல்லா வெந்து வரத்துக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுருவோம். அந்த தோசைக்கல்லோட ஹீட்டில் தான் இப்போ நமக்கு பிரியாணி ரெடி ஆகும். அதனால அந்த தோசைக்கல் மட்டும் நல்லா சூடானதுக்கு அப்புறம் தான் இந்த பாத்திரத்தை தூக்கி நம்ம மேலே வைக்கணும். தம் போட்டதுக்கு அப்புறம் டைம் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியாக 20 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. 20 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரத்தில் இந்த மாதிரி ஆவி வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி வாசனை வர ஆரம்பிக்கும். அதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போ திறந்த உடனே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை, கம கம கமன்னு நல்ல மசாலாலாம் நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு வாசனை. இப்போ இது அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு எடுத்து கீழே இறக்கி வச்சிடணும். இதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்போ மட்டன் தால்ச்சா பண்ணுறதுக்கு 50 கிராம் துவரம்பருப்பு, 25 கிராம் கடலைப்பருப்பு. இது வந்து ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு மட்டன் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் கொழுப்பு கொஞ்சம் எலும்புமா சேர்த்து அதில் வந்து இந்த பருப்பையும் சேர்த்துக்கணும். பருப்பை நல்லா கழுவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு 6லேருந்து 7 விசில் வரைக்கும் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மட்டன் தாளிச்சா வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் 2 பிரியாணி இலை, சின்னதாக 2 துண்டு பட்டை நல்லா நசுக்கிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கல்பாசி, 2 கிராம்பு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, காரத்துக்கு ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் வரைக்கும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு குழஞ்சி வதங்கி வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக புதினா இலை, கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு இதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த மசாலாலாம் நீங்கள் கொஞ்சம் வச்சுருந்தீங்கன்னா கூட இந்த இடத்துல கரம் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச மட்டன், பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். இந்த மட்டன் தால்ச்சால கத்திரிக்காய், கேரட், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், மாங்கான்னு எல்லா காய்கறிகளும் சேர்த்து செய்யலாம். நான் இப்போ காய்கறி எதுவும் இல்லாமல் தான் செய்கிறேன். உங்களுக்கு இந்த காய்கறிகளில் எது விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்து செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதி வருது பாருங்க. இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு லேசாக கொதி வந்ததுக்கு அப்புறம் இதை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு மட்டன் தால்ச்சா ரெடி. இப்போ பிரியாணிக்கு கொடுத்திருந்த ரெஸ்ட் டைமும் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் உங்களுக்கு இந்த பிரியாணியை உடச்சி காமிக்கிறேன் பாருங்க. பிரியாணி அடி பிடிக்காம வரணும், அதே மாதிரி குழையக்கூடாது, அரை வேக்காடாக இருக்கக்கூடாது, நல்லா பொல பொலன்னு உதிரியாக இருக்கணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த தம் மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு தடவை கூட தப்பே வராது. குக்கரில் விசில் போட்டு வேக வச்சு செய்கிற பிரியாணியை விட இந்த மாதிரி தம் போட்டு செய்கிற பிரியாணி கொஞ்சம் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
ஏன்னா இந்த தம் ஸ்டைலில் செய்கிற பிரியாணிக்கு பிரியாணி எப்போதுமே அடி பிடிக்கவும் செய்யாது, குழையவும் செய்யாது, சரியான பதத்தில் இருக்கும். அதனால இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி தலப்பாக்கட்டி பிரியாணிக்கு நம்ம வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வதக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. தக்காளி இல்லாமல் தான் இந்த தலப்பாக்கட்டி பிரியாணி செய்வாங்க. இன்னொன்று ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலால தான் இந்த தலப்பாக்கட்டி பிரியாணி செய்வாங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி இந்த தால்ச்சா கூட வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.